இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு சத்துள்ள ஒரு உணவு தான் வந்து நம்ம பார்க்க போறோம். காடையை பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாட்டை வந்து யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்க அப்படின்னா comment ல சொல்லுங்க. கட்டில் கிடப்பாருக்கு காட்டில் படும் காடை அப்படின்னா நம்ம வந்து கட்டில்ல வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு கிடந்தா கூட இந்த காடையை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்ம வந்து குணமாயி நல்ல ஹெல்த்தியா இருப்போம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு வந்து உனக்கு யாருமா சொன்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கான கிளிப்பிங்ஸ் வந்து நான் கடைசியா ஒரு ப்ரூஃப் வந்து கொடுத்துருக்கேன், அதை வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி நோய்களால் இடை இழைத்த ஒருவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த காடையை சாப்பிடும் போது கட்டழகன் ஆவான் அப்படின்னு ஒரு தமிழ் பாட்டுல இருக்கிறதாவும் குறிப்பு சொல்லப்படுது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நான் சண்டேனாலே non veg னாலே நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் வந்து எடுப்பாங்க. ஏன்னா சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா மட்டனை கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மி, மற்ற ஃபிஷ் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மி. அதே மாதிரி ஃபிஷ்லையும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப சத்தானது, விலை கம்மியானது மத்தி மீன் தான். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு பிடிக்கிறதே இல்லை. ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மீனை விட வந்து கம்பேர் பண்ணும்போது காடை வந்து ஓரளவு வாங்கலாம், நம்மளால முடியும். ஆனா சிக்கன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வாங்க முடியுங்கிறதுனால அது ஈஸியா கிடைக்குது அப்படிங்கறதுனால நம்ம வந்து அதை வந்து வாங்கிக்கிறோம். ஆனா எல் ஈஸியா கிடைக்கிறது எல்லாமே ஹெல்த்தியானதா அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளே யோசிச்சிருப்போம், நரிக்குறவர்கள் அந்த குற மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து நாங்க வந்து ஒரு தடவை மீட்டிங் வந்து போயிருந்தோம். நான் வேலை செய்யற ஆபீஸ்ல ஊட்டச்சத்து சம்பந்தமா பேசுறதுக்காக நான் வந்து அந்த ஏரியாவுக்கு போயிருந்தேன். அவங்க வந்து நாங்க வச்சிருந்த டிஸ்பிளேக்கு வச்சிருந்த சத்துமா அந்த பொருட்கள் எல்லாம், சத்துமாவுல செஞ்சப்பட்ட அந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து நாங்க சொல்லும் போது அவங்க நாங்க உங்களை விட ரொம்ப சத்தானதான் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து செஞ்சு நல்லா வந்து சாப்பிடுறாங்கிறத நான் அப்பதான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம நம்மளே பார்த்திருப்போம், அந்த ஏரியால இருக்கிற குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாவும் இருப்பாங்க, ரொம்ப கொழு கொழுன்னு நல்லா வந்து ஜப்பியா வந்து இருப்பாங்க, ரொம்ப வந்து ஒயிட்டாவும் இருப்பாங்க. நம்மளே நிறைய பேர் பார்த்திருப்போம். இவங்க குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து இவ்வளவு ஹெல்த்தியா இருக்காங்க அப்படின்னா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கான்சியஸா ஃபுட் கான்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேக்கிங் பேக்கிங்ல வர்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க வெள்ளையும் சொல்லையுமா போட்டு சொன்னா நம்ம அதை நம்பி அதை தான் வந்து நம்ம கரெக்ட்னு நினைப்போம். நம்ம வீட்டுல இருக்க அப்பத்தா ஆஹ் பாட்டி இவங்கெல்லாம் சொல்றதை விட நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெளியே அட்வர்டைஸ்மெண்ட்ல ஒருத்தவங்க ஒயிட்டா வந்து நின்னுக்கிட்டு அழகா வந்து சொன்னாங்கன்னா அதை நம்ம நம்பிடுவோம். ஏன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நீராகாரம் குடிங்கன்னு சொன்னா கூட குடிக்க மாட்டாங்க. இதே வந்து ஒரு கம்பெனி ப்ராடக்டை சொல்லி இந்த பால்ல வந்து இதை வந்து கலந்து குடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதை வந்து நம்ம கலந்து குடிப்போம். ஸோ நார்மலா வந்து பால் குடிச்சாலே ஸ்ட்ரென்த் தான். ஆனா அதை நம்ம செய்ய மாட்டோம். அந்த பால்ல இதை கலந்து குடிங்க அதை கலந்து குடிங்கன்னு ஒரு ஆர்டிபிஷியலான ஒரு சாக்லேட் மிக்ஸை கலந்து கொடுங்கன்னு சொன்னா கூட நம்ம குடிப்போம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னைக்கு அதற்கெல்லாம் மாறணுமோ அன்னைக்கே நம்ம ஹெல்த் வந்து பாதிப்படைஞ்சிருச்சுன்னு நமக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து நிலம் வந்து எப்படி வந்து செயற்கை உரங்களால மலட்டுத்தன்மை ஆகிருச்சோ அதே மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இவ்வளவு எவ்வளவு பேர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை இல்லாம அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக பா ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம உணவு வந்து ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. சரிம்மா, இந்த உணவெல்லாம் வந்து நம்ம எப்படி சரி பண்ண முடியும், எல்லாரும் சாப்பிட்றதா நம்மளும் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே சில சேஞ்சஸ் வந்து நம்ம பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப சிக்கனுக்கு பதிலா நான் வந்து எங்க வீட்டுல என்ன வந்து ஆப்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னா காடை தான். இந்த காடையை பத்தி நான் நிறைய ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் வந்து பேசியிருப்பேன்.
ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதிகமா சிக்கனை விட விரும்புறது காடை தான். இதோட பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதிகமா விரும்புறனால இது வந்து எனக்கு வந்து செட் ஆகுது. அதே மாதிரி நான் யோகிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து நான் கொடுக்குறேன். அவனும் வந்து இதை சாப்பிட்டு பழகிட்டான். ஸோ சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீன், சிக்கனு, மட்டன் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நீங்க non veg ஜா இருக்கும் பட்சத்துல, அதாவது வெஜ்ஜு சாப்பிட்றவங்களா சத்தானவங்களா இல்லையான்னு கேட்டா அவங்க அதுக்கேற்ற மாதிரி சத்துக்கள் எடுத்துக்குவாங்க. ஸோ நம்ம வந்து வெஜ்ஜுலையும் அரைகுறையா இருந்துட்டு non veg லயும் வந்து ஹெல்த்தியா சாப்பிடாம இருந்தோம்னா நமக்கு வந்து சத்துக்கள் வந்து முழுசா கிடைக்காது. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காடையை பத்தி இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அதான் இந்த பாட்டு. இது வந்து ஒரு சித்த மருத்துவ பாட்டு. கட்டில் கிடப்பாருக்கு காட்டில் படும் காடை அப்படிங்கிறது. இதுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளைக்கு வந்து முக்கியமா அந்த கோலின் அப்படிங்கிற ஒரு சத்து வந்து தேவைப்படுது. அந்த சத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல அதிகமா இருக்கு. அதே மாதிரி vitamin B, A, B one, D, K, புரதம், calcium, இரும்பு. இந்த விட்டமின் ஏ எதுக்கு பயன்படுதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கண்ணு நல்லா தெரியும்னா கேரட் சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேரட்டை நம்ம வேக வச்சு தண்ணியிலேயே பாதி சத்துக்கள்லாம் போனதுக்கு அப்புறம் சாப்பிட்றது வெறும் சத்தாதாங்கிறது நமக்கு தெரியும். non veg ஜை பொறுத்த வரைக்கும் ஏன் சத்துக்கள் அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சு நம்ம வந்து அந்த நீரை வந்து வெளியேற்ற மாட்டோம். அந்த தண்ணியே தான் வேக வச்சு அதை சுண்ட வச்சு அதை தான் நம்ம சாப்பிடுவோம். அப்படியே சத்துக்கள் அதுலயே இருக்கனாலதான் வெஜ்ஜை விட கம்பேர் பண்ணும்போது non veg ல சத்துக்கள் வந்து முழுசா நம்ம வந்து சேரும் அப்படிங்கறதான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் B1 டி வந்து தெரியும் நமக்கு, vitamin D. அதுக்கப்புறம் வந்து கே வந்து பாத்தீங்கன்னா vitamin K வந்து நம்ம ரத்தம் உறைதலுக்கு ரொம்ப ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு சத்தானது. அதே மாதிரி புரதம் முக்கியம். calcium வந்து இரும்புக்கு, அதாவது எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அப்படிங்கிறது நமக்கு வந்து அயன் ரிச் ஃபுட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அனிமிக்கா இருக்க மாட்டோம். அனிமிக் அப்படின்னா என்னன்னா ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, பன்னெண்டுக்கு கீழே வந்து பெண்களுக்கு இருந்தாலோ பதினாலுக்கு கீழே ஆண்களுக்கு இருந்தாலோ அவங்க வந்து அனிமிக்கா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி அனிமிக்கா இருக்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மூச்சு வாங்குறது, ஸ்டெப்ல வந்து ஏற முடியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டயர்டா இருப்போம், எந்த வேலையும் ரொம்ப ஆக்டிவா செய்ய முடியாது, முடி கொட்டுறது, நகம் வந்து உடஞ்சு போறது, நகம் வந்து வெளுத்து போறது, உள்ளங்கை வந்து வெளுக்கிறது, முகம் வந்து வெளுத்து போறது, இந்த மாதிரி ரத்தம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நமக்கு காட்டும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அனிமிக்கா இருக்கிறதுக்கு அர்த்தம். இந்த அனிமிக்கை வந்து போக்குறதுக்கு, ரத்த சோகையை போக்குறதுக்கு அதிக அளவு வந்து பாத்தீங்கன்னா சத்துக்கள் நிறைந்த ஒரு ஃபுட் அப்படின்னா அது வந்து காடை தான். இந்த காடையை நம்ம ஃப்ரை பண்ணியும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வயசான காலத்துல எல்லாருக்குமே வரப்போகுது, நமக்குமே வரும் தான். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமாவது நம்மளால அந்த காலத்துல நம்மளால கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தா இருக்க முடியும். இந்த மூட்டு தேய்மானத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிறதுக்கு இந்த காடை வந்து ரொம்ப ரொம்ப சிறந்த உணவா கருதப்படுது. அதே மாதிரி சர்க்கரை நோயாளிங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சர்க்கரையோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு non veg சாப்பிட்றவங்களா இருந்தா இந்த காடையை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த காசநோய், ஆஸ்துமா, நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை வியாதி உள்ளவங்க இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காடை முட்டையை வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. காடை முட்டையிலையும் அவ்வளவு சத்துக்கள் வந்து இருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து கல்லு, சிறுநீரகத்துல கல்லு, கல்லீரல்ல, பித்தப்பையில இந்த மாதிரி வந்து ஸ்டோன் உருவாகுது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கும் இந்த காடை முட்டை வந்து உதவுது. அது மட்டும் இல்ல, நம்ம நாட்டுல மட்டும் இல்லாம Italy, Mexico, Japan, Poland, French இந்த நாடுகள்லயும் வந்து பாத்தீங்கன்னா காடை வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு விரும்பப்படுற ஒரு இறைச்சியா வந்து கருதப்படுது. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரை பண்ணும் போது நான் வந்து ஒரு கடாயில வந்து போடாம தோசைக்கல்லையே நார்மலா கொஞ்சமா எண்ணெய் விட்டு நான் வந்து இதுல வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியா தான் செலவாச்சு, ஆனா ஈஸியா வெந்துடும், ரொம்பவுமே சாஃப்டா இருக்கும். சிக்கனை விட இது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் தான். க்ளீன் பண்ண தர சொன்னா கடையிலே வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இது, எப்படி சிக்கன் ஃப்ரை பண்றோமோ அதே மாதிரி தான் நம்ம இதையும் பண்ண போறோம். ஆனா சிக்கனை கம்பேர் பண்ணும்போது தௌசண்ட் டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது. ரொம்ப சிக்கனை கொடுத்து சீக்கிரமா வந்து குழந்தைங்க வயசுக்கு வராங்க, ரொம்ப சிக்கன் சாப்பிட்றதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பை வந்து பாதிக்கப்படுது, அதனால வந்து குழந்தை வந்து உருவாக மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா சிக்கனை வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பண்ணையில வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க நாட்டுக்கோழியை. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழியே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினலாங்கிறது சந்தேகமா இருக்கு. ஏன்னா அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஊசி போட்டு நல்லா வந்து பெருசா வந்து வெயிட்டை வந்து ஏத்துறாங்களே தவிர நமக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சத்துக்கள் கிடைக்க மாட்டேங்குது. நாட்டுக்கோழி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நமக்கு ரொம்ப எலும்பும் தோலுமா தான் இருக்குமே தவிர ரொம்ப வந்து சதையா இருக்காது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான நாட்டுக்கோழியாவே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கும் வந்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஃபியூச்சர்ல அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பேப்பர் கட்டிங் தான் நான் சொன்ன ப்ரூஃப். இது வந்து நான் பாத்தீங்கன்னா கருவாடு வாங்கும் போது அந்த பேப்பர்ல வந்து இருந்தது. ஸோ இதை வந்து எல்லோருக்குமே சொல்லுவோம் அப்படிங்கறதுனாலதான் இந்த வீடியோ பதிவு. ஸோ non veg சமைக்கிறோம், அதை வந்து நம்ம சாப்பிட்றோம், எப்படி செய்யணுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை இன்னமும் அதிகமா நம்ம வந்து உணவுல வந்து சேர்த்துக்கலாம் இல்லையா? அதனாலதான் இந்த வீடியோ பதிவு. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டுக்கோழோட ஈரல் வந்து எங்க வீட்டுக்கார் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க தனியா ஃப்ரை பண்றதுக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வீட்டுல சண்டே ஸ்பெஷல்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா காடை கிரேவியும் இந்த ஈரல் ஃப்ரையும் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த கடாயில கா காடை வறுத்த அந்த தோசைக்கல்லே வந்து பாத்தீங்கன்னா கருவேப்பிலை, சோம்பு, சீரகம்லாம் இருந்துச்சா அதே வந்து வேஸ்ட் ஆக வேணாம்னு சொல்லிட்டு லைட்டா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி அதிலே வந்து பாத்தீங்கன்னா பெரட்டி எடுத்துட்டேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அந்த மசாலும் எனக்கு வீணாகவே இல்லை, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. இதே நீங்க வந்து எக்கு வச்சிருந்தீங்க அப்படின்னா எக்கை கூட நீங்க போட்டு அப்படியே வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். எக்கு ஃப்ரையும் நமக்கு வந்து எக்கு பொடி மாசா பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. எல்லாமே மாறி போச்சு அப்படிங்கறதுனால நம்மளும் வந்து அதையே ஃபாலோ பண்ணணும் அவசியம் இல்லை. நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிப்போம். நம்ம ஹெல்த்தை நம்ம தான் பாத்துக்கணும்.